படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா.
செந்தமிழே உயிரே நரும் தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. அறம் பெருக வேண்டும் என்று எல்லோரும் ஆசைப்படுகிறோம். அறம் எப்படி பெருகும்? அறம் எங்கே கிடைக்கும்? எப்போது அறம் பெருகும் என்று கேட்டால் அல்லவை தேய அறம் பெருகும் என்றார் வள்ளுவர். அல்லவை நல்லவை. அல்லவை எது? ஒருவன் இந்த நாட்டில் ஒரு பேட்டை ரவுடியைப் போல கையில் ஆயுதம் தரித்து கொண்டு பொதுமக்கள் நடமாடக்கூடிய தெருவில் அழிச்சாட்டியம் செய்கிறான். அவனால் அறம் பெருகுமா? ஒரு புனிதமான இடத்தில் உட்கார்ந்திருப்பவன் தான். ஆனால் மாலை மயங்கிவிட்டால் அவன் மயங்கி விடுகிறான். அவனால் அறம் பெருகுமா? வீடு தேடி வந்து விட்டான். இறந்து வாழுகிற வாழ்க்கை தான் அவனுக்கு. ஏதாவது கொடுங்கள் என்று கேட்கிறான். எதுவும் இல்லை என்று சொல்லாமலாவது விடலாம். போ நாயே என்று சொல்லி அவனை அடித்து விரட்டுகிறான். அறம் பெருகுமா? ஆகவே ஆகாத காரியங்களை சில பேர் வேண்டுமென்றே செய்கிறார். அல்லவை தேய்ந்து போனால் அறம் பெருகும். ஆகவே அறம் பெருக வேண்டுமானால் இந்த மாதிரி நடந்து கொள்ளுகிறவர்களால் அறம் பெருகாது. அல்லவை தேய வேண்டும், அப்போதுதான் அறம் பெருகும். அல்லவை தேய்ந்தால்தான் நல்லவை நடக்கும். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொல்லின். மனித வாழ்க்கையே அல்லவை தேய அறம் பெருக வாழ்வதுதான். அந்த வாழ்க்கைக்கு நீங்களும் நானும் வசமாவோம். நாளை சந்திப்போம். திருக்குறளை சிந்திப்போம்.